நான் என்ன பண்ணுவேனோ அடிக்கும் போது
என்ன வர வர வயசாயிடுச்சு.
எப்பா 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 வா கொஞ்சம் அப்பா. டேய் என்னடா கடகால எடுக்கிற?
போடா.
போ, முடிஞ்சு போச்சு போ. காப்பாத்தனல.
இருங்க, மூச்சுக்கு தான் பார்க்கலாம்.
என்னது என்ன அடப்பாவி, சாவ தண்ணிலையா?
ஐயோ, மூச்சு நின்று போயிது. இல்ல இல்ல, எதெல்லாம் தெரியுமா, தண்ணி அதிகமா சாப்பிட்டுக்கிறாங்க, அதெல்லாம் தண்ணி எடுக்கணும்.
ஆ, தண்ணி அதிகமா? எந்த தண்ணியா?
ஐயோ, வயித்துல இருக்கிற தண்ணி எடுத்தாதான் அவங்க உயிர் பிழைப்பாங்க.
ஓ, அப்பதானே.
ஆமா.
சரி சரி சரி, ஹெல்ப் பண்ணேப்பா, ஹெல்ப் பண்ணுப்பா. ஏய் என்ன பணமா போடுற மாதிரி ஏறுற மரத்தில் பணமா மரத்தில் ஏறுற மாதிரி?
என்ன? ஐயோ, நான் வயிற்று தாங்க போறேன்.
ஓஹோ, மேலகளெல்லாம் கையை வைக்காத, அவங்கள காப்பாற்று அவங்கள.
உனக்கு சந்தேகமா இருக்கா? ஆ, மேல கை வைக்காதுன்னா இப்படி செய்யலாமா?
எப்படி?
ஆ, உதட்டோட உதட்டு வச்சு மூச்சு கொடுத்து தண்ணி எடுத்துடலாம்.
ஆ, எவ்வளோ சீக்கிரமா எங்கே வைக்கிறான் மாதிரி ஓத்துட்ட. எப்பா தண்ணி அமுக்கி ஏறுற ஃபஸ்ட்டு
சரி சரி சரி.
நல்லா அமுக்குறேன் தண்ணி. ஏய்
இதுதான் கொடவாச. ஆ, காப்பாத்திட்டீங்க.
காப்பாத்து.
சாப்பாடு
சாப்பாடு தானே, நீ போ, நான் வரேன் போ.
என்ன நீ போற
போப்பா, வந்து சாப்பாடு கொடுக்குறேன் போப்பா.
பின்னாடி வரியா?
ஆ, சோப்பு போட்டுங்கிறேன் போப்பா.
ஆமா, நான் எங்க இருக்கேன்?
ஆ, நீ மேடையில் கூத்தாடிங்கிற, நீ அண்டவாகம் கூத்தாட வந்துக்கிற நீ.
டேய், அதேடா கேட்டேன், நான் நீரோடையில தவறி விழுந்துட்டேனே, என்னை யாரா காப்பாத்துந்து?
நீ நீ தானே? ஆ, அப்போ என்னை பார்த்தா ஆம்பளையா தெரியல உனக்கு? நான் தான் காப்பாத்தினேன்.
எனக்கு சந்தேகமாவே இருக்குது.
என்ன சார் தாள் விட்டு போடுமா உன்னை போட சாப்பாடு போடுறேன்.
ஐயா, சாப்பாடு போடுறோம்.
ஆ
ஏண்டா நாம் இருவரும் பேசிக்கொண்டே இருக்கிறோம், மூணாவது ஆளு அவர் யாருடா?
ஆ, பிச்சைக்கார பையன் சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்குறான்.
ஏண்டா அரண்மனையில நிறைய சாப்பாடு இருக்கு, போட்டு அனுப்ப வேண்டியது தானே?
ஆ ஆ, நான் அனுப்புறேன்மா, உனக்கு தான் முக்கியம், உயிரை காப்பாற்றணுமா தானே.
ஆஹா, சத்தியமா நீயா காப்பாத்துன?
ஆ, சத்தி போத்தா தாள் விட்டு போடணும் தான் மரியாதை உனக்கு.
எப்பதான் சாப்பாடு போடுவீங்க?
போடா சாப்பாடு போடுறேன் போடா. சொல்லு.
டேய், போய் சாப்பாடு போட்டு வந்துடுறா.
அப்புறம் நீ பேசுமா, நீ அப்புறம் போட்டுக்கலாம்.
சரிதான்.
ஆ
ஏண்டா என்னை காப்பாத்தணும்னு சொன்னியே, துணி நனைவே காணுமேடா.
என்ன? ஆ, அது மொத்தத்தையும் கரமலை அவுத்து வச்சுட்டு தான் நான் உன்னை காப்பாற்றணும் நான்.
எப்படியா பிறந்த மேனியாவா?
ஆ, மொத்தம். ஆ
ஐயா,
அச்சோ,
ஆ
இருந்தா சாப்பாடு போடுங்க, இல்லைன்னா பிரியாணியாவது போடுங்க.
ஆ ம், கேட்டுக்க என் கதையும். இருந்தால் சாப்பாடு போடுங்க, இல்லைன்னா பிரியாணி போடுங்க. சரி, சாப்பாடு தானே?
ஆமா,
ஏம்மா நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் காப்பாற்றலை, இவர் தான்மா காப்பாற்றினாரு.
என்ன என்ன? ஆ, அவரா?
ஆ,
நான் தான் உயிர் காப்பாற்றி உத்தமன்.
ஆஹா,
இவர் தான் உயிரை காக்க உத்தரமதுறாரு.
ஏய், உத்தரமேரூரா பக்கத்துல காஞ்சிபுரமா?
முதல்ல
அதான் உத்தரமதுறாரு, இவர் தான்மா காப்பாற்றினாரு.
சரிடா அன்பு.
ஆ, என்னம்மா?
ஏண்டா இங்க வாடா. ஏண்டா என் உயிரையே காப்பாத்தினார் இல்ல, அதனால
ஆ ஆமா, இந்த கீஷட போற இதான் ரெண்டு ரெண்டு கீஷுக்கு நிற்கிறீங்க.
ஆ ஆ
அது இல்லடா, அவர் என் உயிரே காப்பாத்தினாரு, அவருக்கு நன்றின்னு மட்டும் மூணே வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேனே.
சொல்லு. ஆ நான் அப்படி நிற்கிறேன் சொல்லிட்டு நன்றின்னு
டேய், நீ இருந்தா எனக்கு கூச்சமா இருக்கும்டா.
மூணே வார்த்தை அவ்வளோதான்.
ஆ ஆ ஆமா ஆமா, வராதண்ணா. வணக்கங்க.
வா வா என் மாப்பிள்ள வா, சொல்லிட்டியா?
வணக்கம்.
வா.
ஏய், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லடா நானு.
ஒன்றும் ஆரம்பிக்கலையா?
அதுங்காட்டில சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி வந்துடுறடா. வணக்கங்க.
வணக்கம்.
ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்?
எனக்கு என்று யாருமே கிடையாது. தாய் கிடையாது, தந்தை கிடையாது, நாடு கிடையாது, நகரம் கிடையாது, உற்றார் ஒருவர் யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை. என் பெயர் ஆனந்தன்.
அப்படியா?
ஆமா.
மிகவும் அழகான பேருங்க. ஆமா, நான்
ஆமா ஆமா. அப்பா அம்மா அதெல்லாம் தேடுவாங்க. வா வீட்டுக்கு போகலாமா? என்ன வா வீட்டுக்கு போகலாம்.
ஆ வீட்டுக்கு போலாமா?
ஆ அம்மாலாம் தேடுவாங்க.
என்னத்துக்கு?
ஆ
ஏண்டா, என் உயிரே காப்பாத்தினவர் இங்க இருக்கிறாரு, அவருக்கு மரியாதை செலுத்த வேணும்ல.
ஆ சீக்கிரம் சொல்லிட்டு வா.
சரிடா, மீண்டும் வராதுடா பையன்.
ஆ, என்னங்க?
நான் வரல போ.
ஆமா, நீங்கள் யாருன்னு சொல்லவில்லை.
நான் யார் தெரியுமா? நானும் சோழ நாட்டு இளவரசி. என் பெயர் கற்பகங்க.
என்னது, ஒரு நாட்டு இளவரசி, உன் பெயர் கற்பகமா?
உண்மைதான்.
அடா அடாடா, சரி, எப்படியோ உன் உயிர் காப்பாற்றி விட்டீர். ரொம்ப நன்றி. நான் வருகிறேன்.
நில்லுங்க. என்னங்க வரும்போதே?
என்னம்மா கேட்டா? பேர் என்ன கேட்டா?
ஆ, நான் பேரே கேட்கலையே.
அங்கே பேரை கேட்டியா? அதுக்கு தான் சொல்கிறேன் நான்.
என்னத்துக்கு எங்கனா ஆச்சுன்னா ஓடி புட்டாடா.
அதுக்கு தான் சொல்கிறேன் நான்.
உங்க உங்க கூத்தாரத்து விடா.
வாமா, அப்பா தேடுவார் வா.
ஏய், உள்ள நான் பேச்சாங்க.
உள்ள அங்கே எதுக்கு பேசுகிற நீ? மேடம் வாங்கி பேச, உள்ள பேச நீ கேட்குற?
ஆ, ஏ உள்ள
ஆ,
அடனாப்பா இது.
பேசின்னு இருப்பாங்க. அப்போ மேடம் மேலே எப்படி பேச?
என்ன பேசிக்கிறாங்க உள்ள?
நான் கேட்டுக்கிறேன், போ, பேசு.
கத்த கட்டிக்கிறாங்களா? அப்படி நீ மேடம் வாங்கி பேச பேச.
இல்லை, கத்தாம தான் பொறுமையாக பேசிக்கிறாங்க.
ஒரு சமுதாயம் உட்காரு உட்காரு உட்காரு.
சரிங்க, உன்னை காப்பாற்றி விட்டேன். ரொம்ப நன்றி. நான் வருகிறேன்.
என்னங்க, உங்களை காதலிக்கிற என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
ஆ
இத பார், நீ ஒரு நாட்டு இளவரசி, நானும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஆ
உனக்கு எனக்கு ஒத்து வராது, ஆள விடுங்க.
என்னங்க, என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
ஐயோ, என் தாய் தந்தை தேட வேண்டும், அதுதான் என்னுடைய வேலை. உன்னை காதலிக்க முடியாது.